அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் சைவ சாஸ்திர நூல்களில் மூணாவது நூலாக இடம்பெற்ற சிவஞான போதம் நூல் குறித்து தான் பதிவை பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நான் போடக்கூடிய வீடியோவை முழுமையாக பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நூலை வந்து சிவஞான போதம் அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் வந்து மெய்கண்டார். இவருடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவெண்ணை நல்லூர். காலம் வந்து கிபி பதிமூணாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். நூல் உருவான வரலாறு அப்படின்னு பார்க்குறப்போ, கைலாயத்தில் சிவஞான உபதேசம் பெற்று பரஞ்சோதி முனிவர் வான வீதியில் சென்றபோது மெய்கண்டார் குழந்தையாக வீதியில விளையாடி கொண்டிருக்கிறாரு. அப்ப பரஞ்சோதி முனிவர் அந்த குழந்தையிடம் வந்து தான் பெற்ற சிவஞானத்தை உபதேசம் செய்கிறாரு. சிவஞானம் பெற்ற மெய்கண்டார் சிவஞான போதம் அப்படின்ற நூலை எழுதுறாரு. மெய்கண்டார்கிட்ட நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் வந்து இருந்ததா ஒரு கருத்து இருக்கு. தனக்கு பின்னாடி சிவஞானத்தை பரப்பி சைவ ஆச்சாரிய பரம்பரையை வளர்த்து வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்நந்தி சிவாச்சாரியார். அவர்கிட்ட என்ன பண்றாரு அப்படின்னா மெய்கண்டார் வந்து ஒப்படைச்சிட்டு கடைசியில இறைவனுடைய திருவடிய சேர்ந்திருக்காரு. ஆஹ் இந்த நூல்ல பொதுவான குறிப்புகள், முக்கியமான செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ என்ன அப்படின்னா, சைவ சித்தாந்த நூல்கள்ல ரொம்ப முக்கியமானதும் கூட தலை சிறந்த நூலும் கூட எது அப்படின்னா அந்த சிவஞான போதம். அஹ் மெய்கண்டார் அப்படின்ற அந்த பெயர் வந்து என்னன்னா ஒரு தீட்சையால பெற்ற பெயர். அதாவது வந்து இந்த ஞான உபதேசத்தால் பெற்ற பெயர் அப்படின்றதுதான் அதுக்கான அந்த தீட்சை அப்படின்ற பெயர். இவரது பிள்ளை திருநாமம், இவருக்கு என்ன பேர் இருந்திருக்கு அப்படின்னா சுவேதன பெருமாள் அப்படின்ற பேர் தான் ஆரம்பத்துல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவருடைய அந்த சந்தானமே சந்தானமே அந்த மரபு அப்படின்றது அர்த்தம். அந்த மரபு, இவங்களுடைய அந்த மரபு வழி தொடர்ச்சி தான் என்னன்னா திருக்கைலாய பரம்பரை அப்படின்ற சொல்லால வழங்குறாங்க. அது ரெண்டு கிளையா இருந்திருக்கு. ஒண்ணு திருவாவடுதுறை அப்படின்ற பேர்லையும், இன்னொன்னு தர்மபுரம் அப்படின்ற அந்த இரண்டு பெயர்கள்லையும் இரண்டு ஞான பீடங்களை கொண்டு விளங்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. அஹ் இது வந்து சைவ சித்தாந்தத்தினுடைய தலைமணி நூலா சொல்றாங்க. எது அப்படின்னா சிவஞான போதத்தை. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல், அதனால வந்து தலைமணி நூல் அப்படின்னு பேசுறாங்க. அஹ் தருக்க முறையை பின்பற்றி மிக திட்பமும் நுட்பமும் அமைய சித்தாந்த கருத்துக்களை ரொம்பவே தெளிவாகவும் முழுமையாகவும் விளக்கக்கூடிய ஒரு முதல் நூல் அப்படின்னு இதை சொல்லலாம். ஆஹ் இந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா தற்சிறப்பு பாயிரத்துல மங்கள வாழ்த்து, அவையடக்கம் இப்படி இரண்டு செயல்களை அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதுல பல பொருள்களையும் பேசியிருக்காரு. ப பல பொருள்களை அந்த செயல்கள் வந்து தன்னகத்தே கொண்டதா அந்த செயல்களை அமைச்சிருக்காரு. இந்த நூல்ல பாக்குறப்போ இரண்டு அதிகாரங்கள், நான்கு இயல்கள், பனிரெண்டு சூத்திரங்கள், இந்த அடிப்படையில இந்த நூலை வந்து உருவாக்கியிருக்காரு. இரண்டு அதிகாரங்கள், நான்கு இயல்கள், பன்னிரெண்டு சூத்திரங்கள். அந்த இரண்டு அதிகாரங்கள் என்ன அப்படின்னா, முதல் அதிகாரத்துக்கு பெயர் வந்து பொது அதிகாரம், இரண்டாவது அதிகாரத்துக்கு வந்து உண்மை அதிகாரம்னு பேர் வச்சிருக்காரு. இந்த பொது அதிகாரத்துல ஒரு ரெண்டு இயல் இருக்கு. முதல் இயல் வந்து பிரமாண இயல், இதுல வந்து மூன்று சூத்திரங்கள் இருக்கு. ரெண்டாவது இயல் வந்து இலக்கண இயல், இதுலயும் வந்து ஒரு மூன்று சூத்திரங்கள் இருக்கு. அப்ப ரெண்டாவது அதிகாரமா அந்த உண்மை அதிகாரத்திலையும் இரண்டு இயல்களை சொல்றாரு. முதல் இயல் பெயர் வந்து சதான இயல், அதுலயும் மூன்று சூத்திரங்கள். மூ ரெண்டாவது இயல் வந்து பயனியல், இதுலயும் மூன்று சூத்திரங்கள். அப்ப இரண்டு அதிகாரங்கள், நான்கு இயல்கள், பன்னிரெண்டு சூத்திரங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இதுல வந்து மொத்தமா முப்பத்தி ஒன்பது அதிகரணங்கள் இருக்கு. அதிகரணங்கள் அப்படின்னா என்னன்னா, சூத்திரம் தரக்கூடிய பொருள்களை விளக்குறதுக்காக ஒவ்வொரு அதிகரணத்திலும் உதாரண பாடல்களை சேர்த்து அமைச்சிருக்காங்க. அத்தகைய உதாரண வெண்பாக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா எண்பத்தி ரெண்டு உதாரண வெண்பாக்கள் இந்த நூல்ல அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஆஹ் அந்த நம்ம முன்னாடியே பார்த்தோம், மங்கள வாழ்த்து, அவையடக்கம் அப்படின்னு ரெண்டு தான் பார்த்தோம். அதுல இந்த அவையடக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வெண்பாவாலையும் காப்பு செயல் வந்து வஞ்சித்துறையிலையும் அமைச்சு இந்த நூலை வந்து பாடியிருக்காரு. அஹ் சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையான பதி, பசு, பாசத்தை வந்து ரொம்ப தெளிவாவே இந்த சிவஞான போதம் வந்து விளக்குது. அஹ் நூலினுடைய முழு முதற் பகுதியான அந்த தொடக்கத்துல வந்து அஹ் பொது பகுதியானது அஹ் முப்பொருளினுடைய உண்மை நிலையையும் இலக்கணத்தையும் பேசுது. அப்ப அந்த நூலினுடைய முதல் பகுதியா இருக்கக்கூடிய அந்த பொது பகுதியில அஹ் முப்பொருள், அந்த பதி, பசு, பாசம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த முப்பொருளினுடைய உண்மை நிலையும் அதுக்கான இலக்கணத்தையும் பேசக்கூடிய சூழலை நம்மளால பார்க்க முடியுது. இரண்டாவது பகுதியான அந்த சிறப்பு பகுதியில முக்தி பேறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு பெறுவதற்குரிய ஞான நெறியையும் அந்த நெறியில நின்றவர்கள் பெறக்கூடிய பயனையும் பேசுது. அஹ் நூல் ஆசிரியரே வந்து சுருக்கமான ஒரு பொலிபுரையையும் அவர் வந்து பேசுறாரு. அந்த உரையில மேற்கோள், எடுத்துக்காட்டு இது மாதிரியான உறுப்புகளையும் அவர் வந்து கையாண்டிருக்காரு. இந்த நூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதவ சிவஞான யோகிகள் வந்து சிற்றுரை, பேருரை அப்படின்னு சொல்லி ரெண்டு உரைகளை செஞ்சிருக்காரு. அதுல பேருரைக்கு வந்து பாடியம் அப்படின்ற சொல்லாலையும் அந்த பேருரையை இவர் வந்து அழைச்சிருக்காரு. இந்த தகவலோட சிவஞான போதம் வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.